தற்பொழுது வட தமிழக கடலோரப் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது மேலும் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் மற்றும் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதியில் பரவலாக மழை பெய்துள்ளது ஐந்து இடங்களில் அதிக மழையும் பதினேழு இடங்களில் மிக கனமழையும் ஐம்பத்தைந்து இடங்களில் கனமழையும் பதிவாகியுள்ளது அதிகபட்சமாக சீர்காழியில் இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது வானிலை முன்னறிப்பை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களிலும் நாளை ஒரு சில இடங்களிலும் மிதமான மழை பெய்யக்கூடும் கனமழைக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை கடலூர் விழுப்புரம் திருவண்ணாமலை செங்கல்பட்டு ஆகிய மற்றும் புதுவை காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் தூத்துக்குடி விருதுநகர் நெல்லை தஞ்சை கள்ளக்குறிச்சி சேலம் வேலூர் ராணிப்பேட்டை காஞ்சிபுரம் திருவள்ளூர் மற்றும் சென்னை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும் நாளை குமரி நெல்லை தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு உள்ளது மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் அடுத்த ஒரு மூன்று தினங்களுக்கு தமிழக கடற்கரை பகுதிகள் மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் பலத்த காற்றானது மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் அவ்வப்பொழுது ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வயத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அடுத்த ஒரு மூன்று தினங்களுக்கு இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் சென்னை மற்றும் புறநகரை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு நகரின் சில பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பெய்யக்கூடும் அதாவது தற்பொழுது நிலவரப்படி பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து விகரசதாக இருக்குது இப்பொழுது நிலையில் வந்து நான்கு ஐந்து தினங்களுக்கு மழை இருக்குது மழை முழுவதாக நின்று தொடர்ந்து வறண்ட மழை குறைவாக குறிப்பிடத்தக்க மழை குறை இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாத போது தான் தெரிவிக்கப்படும் கடந்த நான்கு வருஷமாகவே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வடகிழக்கு பருவமழை வந்து பத் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து ரெண்டு ஜனவரி ஆனால் பத்தொம்போதில் பத்தாம் ஜனவரி இருபதில் வந்து பத்தொம்பது ஜனவரி இருபது இருபத்தொன்னுல இருபத்தி ரெண்டு ஜனவரி கடந்த ஆண்டு பன்னெண்டு ஜனவரி கிட்டத்தட்ட இப்போ வர நான்கு ஐந்து வருடங்களாக வந்து இது வரைக்கும் போயிட்டு இருக்குது துவங்குவதும் இருபத்தொம்பது தேதி துவங்குது பின்னர் தொடர்ந்து கண்காணித்து தெரிவிக்கப்படும் நாளை மறு தென்ம அதாவது அடுத்து வரக்கூடிய அந்த ரெண்டு தினங்கள் நம்ம சொல்லியிருக்கோம் மறு அதுக்கப்புறம் வந்து மழை குறைகிறது தென் மாவட்டங்களில் வந்து கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு அந்த இது அந்த குமரிக்கடல் அந்த பகுதிகளில் குமரி ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னிரண்டு நிகழ்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல வந்து ஒரு இடத்துல மழைக்கான வாய்ப்பு இருக்கு சென்னை வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து கொஞ்சம் மிதமானது இருக்கும் அதாவது ஸ்பென்ஸாக இருக்கும் ரெயின் பெல் இருக்கும் கேப் இருக்கும் ரெயின் ஸ்பெல் இருக்கும் மொத்தமாக பார்க்கும்பொழுது ஓரிரு பகுதியில் வந்து கனமழையாக வரக்கூடும் பெரும்பாலும் அஞ்சு ஆறு ஏழு அந்த மாதிரி இதில் அஞ்சு நாலு அதில் பெரும்பாலான இடங்கள்ல இருக்கும் ஓரிரு இடங்கள்ல வந்து கனமழைக்கான வாய்ப்பு சென்னைக்கு கிடையாது சென்னைக்கு இது கிடையாது சென்னைக்கான பகுதிகளுக்கு தற்பொழுது இந்த அதிகன மழைக்கான வாய்ப்பு காணப்படவில்லை ஆமாம் வட உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் உள்ள பரவலாக பார்க்கும்போது லேசான போது மிதமான மழை பெய்யுது இப்போ இந்த கடற்கரை ஓரத்தில் துவங்கி உள் பகுதியில் நடந்துருக்கு உள்பகுதியில் பகுதியில் அதனால் திருவண்ணாமலை அங்கே பகுதிக்குலாம் நம்ம கனமுதல் மிக கனமழை கொடுத்துருக்கிறோம் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதத்தில் நம்ம இப்போ மழை பெய்ஞ்சுட்டு இருக்கு இல்லையா இப்போ நீங்கள் நம்ம பார்த்தோம் இந்த ஐந்து இடங்களில் அதிகனமழை பதினேழு இடங்களில் கனமழை இதெல்லாம் பொழுது நாகப்பட்டினத்துக்கு இது வந்து புதுவை பொறுத்த வரைக்கும் புது புதுச்சேரி பொறுத்த வரைக்கும் இப்போ பதி கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவானது நூற்றி இருபத்தஞ்சு மில்லி மீட்டர் இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு மில்லி மீட்டர் இதுதான் அதிகபட்ச மழை ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையில் புதுவையில் இது அதிகபட்ச மழை முதலாவது அதிகபட்ச மழையாக இருக்கு நமக்கு வந்து கடலூர்ல இது இரண்டாவது நாகப்பட்டினத்தில் இரண்டாவது அதிகபட்ச மழையாக இருக்கு கடலூர்ல மூன்றாவது அதிகபட்ச மழை ஜனவரி பொறுத்த வரைக்கும் இப்போ நாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இருநூத்தி அஞ்சு மில்லி மீட்டர் பதிவாயிருக்கு இதுக்காவது முத முதல்ல பார்த்தீங்கன்னா ஜனவரி பொறுத்த வரைக்கும் இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு அதுதான் ஐயஸ்ட் நெக்ஸ்ட் வந்து இருநூத்தி அஞ்சு மில்லி மீட்டர் இப்போ தேடு இருக்கு வருது கடலூரை பொறுத்த வரைக்கும் கடந்த நூற்று முப்பது ஆண்டுகளில் வந்து இது இப்போ இந்த வருஷம் வந்து நூற்றி முப்பத்தி ஆறு மில்லி மீட்டர் இருக்குது இதுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு மில்லி மீட்டர் அதுக்கப்புறம் நூத்தி ஐம்பத்தி மூணு மில்லிமீட்டர் இப்போ இது செகண்ட் ஆவது இது வந்து மூன்றாவது ஸோ புதுவை பொறுத்த வரைக்கும் இது ஃபஸ்ட்டு க இது கடலூர் பொறுத்த வரைக்கும் இது தேர்டு ஹையஸ்ட் நாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் இது செகண்ட் ஹையஸ்ட் அதாவது ஜனவரி மாதத்தில் ஜனவரி மாதத்தில் அதிகனமழை இந்த மாதிரி கனமழை பொறுத்தது அதிக கனமழையில் கனமழை பொறுத்தவரைக்கும் பதிவான கனமழை விவரத்தை பார்க்கும்பொழுது கடந்த இருபத்தி நாலு மணி ரெக்கார்டை வச்சு பார்க்கும் பொழுது இது புதுச்சேரிக்கு இது ஹையஸ்டாக இருக்குது இப்போ வந்து ஒரு நாலஞ்சு நாட்களுக்கு இப்போ இந்த மாதிரி இருக்கு ஏன்னா நமக்கு வந்து தற்பொழுது பார்த்தோம்னா எல்லினோ ஆண்டு நமக்கு எல்லாருக்கும் தெரியும் எல்லினோ ஆண்டு வட இந்திய கடல் வந்து வெப்பமாக தான் இருக்கு இன்னும் அப்புறம் வந்து எம்ஜிஓவும் பாசிட்டிவாக இருக்கு ஈஸ்டர்லி ஈஸ்டர்ஸ் மூவ் ஆகுது இதெல்லாம் பார்க்கும்போது கிழக்கு திசை காற்றல் இருக்கப்படுகிறது அதை பொறுத்த வரைக்கும் வேலும் பார்த்தோம்னா வங்கக்கடலை பார்க்கும் பொழுது வடக்கு வங்கக்கடலிருந்து வடகிழக்கு திசை காத்துறோம் கிழக்கு திசையிலிருந்து கிழக்கு திசை காட்டுறது ஒன்று கன்ஃபிலியன்ஸ் ஆகுது ஸோ இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து பொதுவாக அந்த பகுதி வந்து இன்னும் நல்ல கவுடு பாமா இருக்கான நல்ல நிலை இருக்கிறதுனால விட்டு விட்டு நமக்கு கிடைக்கிறதுக்கு மழை கேப் இருக்கு திருப்பி மழை வருது இதை வந்து தொடர்ந்து கல்வியை பார்ப்போம் மேற்கு தொகையில் இல்லை இந்த கிழக்கு திசை காட்ட தான் போயிட்டு இருக்கு கிழக்கு திசை இப்பொழுதும் நம்ம கடலோர பகுதி அது உள் மாவட்டங்கள் அதுக்கு தான் நம்ம பார்த்து இல்லை எதுவும் கிடையாது அதெல்லாம் வாய்ப்பு இல்லை வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் நாம வந்து வடகிழக்கு பருவமழை பொழுது மூன்று மாத காலகட்டம் தான் இருப்போம் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் அந்த மூணு மாத காலகட்டம் தான் இருப்போம் அது மாறிட்டு வந்தால் காலகட்டம் கம்பேர் பண்ணும்பொழுது அக்டோபர் நவம்பர் டிசம்பர் அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு நானூற்றி ஐம்பத்தி ஐந்து மில்லி மீட்டர் பதிவாயிருக்கு கடந்த ஆண்டு நானூற்றி நாற்பத்தி அஞ்சு மில்லிமீட்டர் இது நாலு சதவீதம் அதிகம் கடந்த ஆண்டு ஒரு சதவீதம் அதிகம் வின்டர் சீசன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஜனவரி பிப்ரவரி எடுத்துக்குவோம் இந்த இந்த எட்டு தினங்களுக்கு பதிவானது வந்து இருபத்தெட்டு புள்ளி ஏழு மில்லி மீட்டர் இந்த காலகட்டத்தின் இயல்பு அஞ்சு மில்லிமீட்டர் தான் அதனால் இப்போ சதவீதம் பார்த்தா நானூற்றி முப்பத்தஞ்சு சதவீதம் அதிகமாக காட்டும் ஏன்னா இயல்பாகவே வின்டரில் அதிக மழை இல்லை அதனால் ஒரு நாலு அஞ்சு மில்லி மீட்டர் தான் இயல்பு அளவு